வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. கோவத்தில் வேர்டு இங்கிலீஷில் உண்டு. ரொம்ப கோவம் வராமல், கோவம் வந்தால் ஒருத்தர் பிஹேவ் பண்ணுறது பேர் பெட்டுலண்ட் அப்படின்னு பேர். ஸோ இது ஆக்சுவலி என்னென்னா, பெட்டுலன்ஸ்னால் டேண்ட்ரம் த்ரோ பண்ணுறது. டேண்ட்ரம்னா கோவத்தில் எல்லாத்தையும் கத்துறது. ஏன் இன்றைக்கி பெட்டுலன்ஸ் பற்றியும் டேண்ட்ரம் பற்றியும் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா, நேற்று எனக்கு கோவம் வந்தது, அந்த பையன் தப்பு பண்ணான், அதனால எனக்கு கோவம் வந்தது. பல சும்மா ஜஸ்டிஃபிகேஷன். நேற்று எனக்கு கோவம் வந்துடக்கூடாது, நான் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கணும், நான் ஹேண்டில் பண்ணலை. பட் இந்த பெட்டுலன்ஸ் மாதிரி இது மாதிரி கோவத்தை டிஸ்பிளே பண்ணால் மற்றவங்கள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தோணும். அந்த பையனும் கொஞ்ச நாளைக்கு என்னை பார்த்து பயந்தான். நான் இது மாதிரி டெய்லி கோச்சிக்கிட்டு இருந்தேன்னா அட் சம் டைம் என்னையே தான் நான் அண்டர்மைன் பண்ணிக்கிறேன். என்னால் நான் அண்டர்மைன் பண்ணதுனால அவனுக்கு நல்லா தெரியும், கொஞ்ச நேரத்தில் வந்து சாருக்கு டக்குன்னு கோவம் வரும். கோவம் வரச்ச நம்ம அப்படியே சைலண்ட்டாக இருந்தோம்னா கோவம் போயிடும், அப்புறம் நம்ம பண்ணுறத பண்ணிகிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி கோபமாக வர்றவங்களுக்கு, ஈஸியாக கோவம் வரவங்கள ஈஸியாக நம்ம ட்ரிகர் பண்ணிட முடியும். ட்ரிகர் பண்ணிவிட்டு ஈஸியாக ஹேண்டில் பண்ணி அவங்க கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட முடியும். அவங்களுக்கு முன்னாடி நம்ம பயந்த மாதிரி நடித்தா போகிறோம்னு மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வெரி குயிக்காக இர்ரெலவெண்ட் ஆகிடுவீங்க. நான் இது கோவத்தை விடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தேன். நேற்று I lost it. கோவங்கிறது ஒரு லாங்குவேஜ். நான் வந்து அன்ஹாப்பிங்கிறத நான் கம்யூனிகேட் பண்ணுறேன். அது அன்ஹாப்பியாக நான் இருக்கேங்கிறத நான் வேறு விதமாக பல விதமாக கம்யூனிகேட் பண்ணியிருக்கலாம். நான் இப்படி கம்யூனிகேட் பண்ணுங்கிறதுக்கு அவசியமே கிடையாது. இது மாதிரி கோவத்தில் ரியாக்ட் பண்ணி பல சாம்ராஜ்யங்களே போனதாக சரித்திரம் உண்டு. அதனால் கோவங்கிறதுக்கு நான் அந்த பையனோட எனக்கு தான் பெரிய லாஸ், எனக்கு தான் எனர்ஜி போகும். நான் அப்செட் ஆகி எனக்கு வந்து ரொம்ப நாள் ஒரு ரிக்கவரி ஆகிறதுக்கு 1 or 2 hours ஆகும். இது யாருக்கு நஷ்டம்? எனக்கு தான் நஷ்டம். ஏன் அப்படிங்கிறத கீதையில் 2வது சாப்டரில் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவான். ஒன்ஸ் கோபம் அப்படிங்கிறது வந்துடுத்துன்னா நம்மளால் வந்து இது எது ரைட்டு எது தப்புங்கிற டிஸ்கிரிமினேட் பண்ணுற எபிலிட்டி போயிடும்.
கோபம் வரச்ச மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, அது கரெக்டாக சொல்கிறாங்களா தப்பாக சொல்கிறாங்களான்னு கூட நம்மளால் எதிர்க்க முடியாது. நம்ம சம்டைம்ஸ் அன்ரீசனபிள் ஆகும். அப்போது நம்மளால் எது கரெக்டு எது தப்புங்கிறத டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்கு இருக்கிற எபிலிட்டி போயிடும். எது ரைட்டு எது தப்புன்னு நம்மளால் டிஸ்கிரிமினேட் பண்ண முடியாது. எடுத்தது எல்லாமே தப்புன்னு நம்ம பேச ஆரம்பிச்சிடும். அது மாதிரி பண்ணி போயிட்டோம்னா நம்மளை நம்மளையே டெஸ்ட்ராய் பண்ணிப்போம். இதுதான் கிருஷ்ணன் சொன்னது. இது முக்கியத்தில் உண்மை. ஏன்னா கோவங்கிறது என்ன ஆகும்னா, கடைசியில் எல்லாம் கத்தி முடிச்சப்புறம் நீங்கள் டயர்டாவீங்க, ரொம்ப வீக்காவீங்க. அப்புறம் அதுலேருந்து ரிக்கவர் ஆகிறதுக்கு உங்களுக்கு தான் டைம் ஆகும். திட்டினவன் அப்பா நான் தப்பு பண்ணிட்டாரு, தப்புக்கு திட்டிட்டாரு, அதோட ஒழிஞ்சுதுன்னு அவன் சந்தோஷமாக போயிடுவான். அதனால் கோபத்தை அவாய்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போ உங்களுக்குள்ள ஒரு இமோஷ்னல் ஸ்டாம் இருக்குது, அதை நீங்கள் எப்படி கான்குவர் பண்ணுறது அப்படின்னீங்கன்னா, அதுக்கு தான் அந்த ஜோகோவிக் சொன்னால், நான் உங்கள்கிட்ட ஒரு வாட்டி சொன்னேன், கான்ஷியஸ் ப்ரீத்திங் அப்படிங்கிறது இருக்குது. கான்ஷியஸ் ப்ரீத்திங்கிறது உங்கள் வயத்துலேருந்து மேல் வரைக்கும் மூச்சை இழுத்து விடுறது. இழுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம், விடுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பிரெத்தை அரை நிமிஷத்துக்கு ஒரு பிரெத்துன்னு பிடிக்கலாம். ஒரு 3-4 நிமிஷத்தில் 5-6 வாட்டி அந்த பிரெத்தை பார்க்கலாம். அந்த பிரெத்தை நீங்கள் அப்படி டைட்டாக ஹோல்ட் பண்ணி பண்ணுறச்ச அந்த பிரெத்து உங்களோட பாடியில் பாஸ் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஃபீல் பண்ண முடியலன்னா கை எடுத்து தொப்புள் மேலே வச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஃபீலிங் வரும். அந்த பிரெத்தை மட்டும் கவனிச்சிங்கன்னா 10 வாட்டி 20 வாட்டி அதை பண்ணிங்கன்னா எவ்வளோ பெரிய கோபமாக இருந்தாலும் மேனேஜ் பண்ணிவிடும். அதுக்கப்புறம் அவனை வந்து நீங்கள் பாயிண்டடாக பேசி அவனை டிஃபென்சிவில் ஆக்கலாம். இல்லாட்டா கோவத்தினால உங்கள் உடம்பு தான் கெட்டு போகும். நேற்று என் உடம்பு கெட்டு போன மாதிரி. அதனால் என்ன பெரிய விஷயமா இருந்தாலும் கோவப்படாதீங்க. கோபங்கிறது உங்கள் ஹெல்த்தை தான் கெடுக்கும். நீங்கள் அன்ஹாப்பி அப்படிங்கிறத கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது, பல வழிகள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஸ்டிமுலஸுக்கும் ரெஸ்பான்ஸு, உங்களை தப்பு பண்ணி உங்களை வெறுப்பேற்றுறது ஒரு ஸ்டிமுலஸ்ஸு, நீங்கள் கத்துறது ஒரு ரெஸ்பான்ஸு. இந்த ஸ்டிமுலஸுக்கும் ரெஸ்பான்ஸுக்கும் இருக்கிற கேப்பில் நீங்கள் the longer you give the gap, உங்களுக்கு பல வழிகள் தெரியும். இந்த பல வழிகளில் எந்த வழியில் கரெக்டாக மெசேஜ் அனுப்பிச்சா கரெக்டாக இருக்கும்னு உங்களுக்கு படுதோ அந்த மெசேஜை நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா போதும். அதை விட்டுட்டு காச் மூச் காச் மூச்சுன்னு கத்தினா நம்மளுக்கு தான் பாடி வந்து வீக்காகி டயர்டாகி ஐயோ அப்பா நம்மளால் தாங்க முடியலையே அப்படின்னு ஆகிடும். அதனால ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யாருமே காமாக இருக்க மாட்டாங்க. ஜோக்கோவிக் சொன்ன மாதிரி இந்த காம்னஸ்ங்கிறது யார்கிட்டையுமே இருக்காது. எல்லாருக்குமே உள்ள பார்க்கறச்ச ஒரு மென்டல் ஸ்டாம் புயல் அடிச்சிட்ருக்கும். அந்த புயலை மீறி நீங்கள் வெளில வர்றதுங்கிறது உங்களோட சாமர்த்தியம். அந்த புயலில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கணும். அந்த காம்னஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இதில் என்னென்னா, நம்ம மற்றவங்களை எனக்கு நல்லா புரியும், அதனால் எனக்கு எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களதில் பெரிய தப்பு. எவ்வளோ பெரிய ஜித்தனாக இருந்தாலும் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கிறது புரியறதுக்கு உங்களுக்கு டைம் ஆகும். அதை புரியறதுக்கே உங்களுக்கு கஷ்டமாகும். நீங்கள் நினைக்கிறது தான் இன்னொருத்தரும் நினைக்கிறான்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. ஒரு ஒரு ஆளும் தனியாக சைக்கலாஜிக்கலாக மேப்பு. மொத்தத்தனும் ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு வேறு வேறு மாதிரி யோசிப்போம். நீங்கள் என்ன நினைப்பீங்க, முக்கால்வாசி பேர் இப்படி தான் நினைப்பாங்கன்னு தப்பாக பண்ணி புரிஞ்சுப்பீங்க. மொத்தத்தனுக்கும் ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு ஒரு மாதிரி நினைப்போம். எல்லாருமே சைக்கலாஜிக்கலி வேறு மேப்பு. நம்ம கத்தம் போடுறது சவுண்டு போடுறதுக்கு இன்னொருத்தனும் இன்னும் ஒரு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவான். முக்கால்வாசி பேர் ரியலாக பயப்பட மாட்டான், பயந்த மாதிரி நடிப்பான். நடிச்சுட்டு உங்கள் பின்னாடி போய் உலகத்துக்கு சொல்லி சிரிப்பான். அதனால் இந்த டெம்பரை லூஸ் பண்ணி எனக்கு அடிமை, நான் என்ன வேணால் பண்ணலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை கிருஷ்ணன் சொன்ன மாதிரி உங்களையே டிஸ்ட்ராய் பண்ணிக்கிறீங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு கோபம் ட்ரிகர் ஆகிடுச்சுன்னா ஒரு 4-5 நிமிஷம் சும்மா வந்து இருந்துட்டு மூச்சு பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணி பிரெத்தை க்ளீனாக பார்த்துட்டு உங்கள் இமோஷனை வெளில எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன டிசிஷன் எடுக்கணும்னு பார்த்து டிசிஷன் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக கரெக்டான டிசிஷன் எடுப்பீங்க. உங்களை உங்களையே டெஸ்ட்ராய் பண்ணிக்க மாட்டீங்க. லைஃப் டெஃபினட்டாக ஸ்மூத்தராக போகும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.